ஆப்கானிஸ்தானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் Amir Khan Muttaqi அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் அக்டோபர் பதினாறாம் தேதி வரை எட்டு நாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வர இருக்கிறார். ஆப்கானிஸ்தானுடைய தாலிப் அமைச்சரவையில் இருக்கும் Amir Khan Muttaqi ஒரு தீவிர பயங்கரவாத பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்டவர். ஆப்கானிஸ்தான் போருக்கு பின்பு முத்தாக்கியின் இந்திய வருகை உலகம் முழுவதும் கவனிக்கப்படுகின்றது. முத்தாக்கி ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு கவுன்சிலின் தடை செய்யப்பட்ட பயங்கரவாதிகள் பட்டியலில் உள்ளார். அவர் இந்தியாவுக்கு செல்ல சிறப்பு அனுமதி பெற வேண்டியிருந்தது. இந்திய அரசு சிறப்பு அனுமதி பெற்ற பின்புதான் ஆப்கனின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் Amir Khan Muttaqi இந்தியா வருகிறார். பிரிட்டன் பிரதமர் கியார் ஸ்டோமர் அக்டோபர் எட்டாம் தேதி இரண்டு நாள் பயணமாக மும்பைக்கு வந்து ஏழாயிரம் கோடிக்கு பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றிய நிலையில் அமீர் கான் முத்தாக்கியின் இந்த விசிட் மிக கவனமாக அவதானிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆப்கானிஸ்தானில் ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் தாலிப் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வருகை தருவது இது முதல் தடவை. முத்தாக்கி தனது இந்திய பயணத்தின் போது பல வணிக குழுக்களையும் அவர் சந்திக்க உள்ளார். ஆப்கானிஸ்தானில் உள்ள தாலிப் அரசாங்கத்தை இந்தியா இன்னும் அங்கீகரிக்கவில்லை. கடந்த வெள்ளிக்கிழமை வெளிவிவகாரத்துறை அமைச்சகத்தின் வாராந்திர செய்தியாளர் சந்திப்பில் தாலிப்களின் அங்கீகாரம் தொடர்பான கேள்விகள் எழுப்பப்பட்டன. அமைச்சரகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இதற்கு பதில் ஒன்றும் அளிக்க மறுத்துவிட்டார். ஆப்கானிஸ்தானில் உள்ள தாலிப் அரசாங்கம் ஆப்கானிஸ்தானில் பெண் கல்வியை தடை செய்வது போன்ற கடுமையான மனித உரிமை மீறல்களை கொண்ட பல முடிவுகளை எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிற நிலையில்தான் அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். இந்தியாவின் முன்னணி ஆங்கில செய்தியான தி ஹிந்து இது குறித்து விவரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. முத்தாக்கின் இந்திய வருகை ஆப்கானிய ஊடகங்களில் பரவலாக விவாதம் பெற்றிருக்கிறது. அமு டிவி என்னும் ஊடகம் பஷ்டோ மொழி என்னும் ஆப்கானிஸ்தானை மையமாக கொண்டது. இந்த தொலைக்காட்சியில் தலிபான் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் Amir Khan Muttaqi இந்தியா மற்றும் ரஷ்ய பயணங்களை முன்னிட்டு தலிப் தலைவர்களின் ஹிபத்துல்லா அகுண்டாசாவிடம் குறிப்பிட்ட சில ஆலோசனைகளையும் அறிவுறுத்தல்களையும் பெற்றதாக ஆப்கன் நாளிதழ்கள் தலைப்புச் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த இரண்டு பயணங்களுக்கும், ரஷ்யா இந்திய பயணங்களுக்கு முன்பு Amir Khan Muttaqi அருண் ஷபாசா முத்தாக்கியை கந்தஹாருக்கு ஒரு சந்திப்புக்காக அழைத்தார். இவர் ஆப்கன் இஸ்லாமிய தலைவர்களில் மிக முக்கியமான சூப்பர் தலைவராக இருக்கும் ஹிபத்துல்லா அருண் ஷாவிடம் மிக முக்கிய ஆலோசனை நடத்தியதாக ஆப்கான் பத்திரிகை செய்தியை வெளியிட்டது. கந்தஹாரில் இவர் தனது அரசியல் பிரிவு தலைவரை சந்தித்து இதற்காரணமாக சில வேறு நடைமுறைகள் காரணமாகவோ சமீப காலமாக முத்தாக்கியின் பாகிஸ்தான் பயணங்கள் பலமுறை ரத்து செய்யப்பட்ட நிலையில்தான் தற்போது இந்திய பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதாக ஆப்கானிஸ்தானுடைய பிரபல தொலைக்காட்சி அமு தன் செய்தியை தெரிவிக்கின்றது. இந்திய ஆப்கானிஸ்தான் குடியரசை ஆதரித்து வருவதோடு தலிபான்களோடு சுமூக உறவில் அதே சமயம் எச்சரிக்கையோடும் இந்தியா நடந்து வருகிறது. பாதுகாப்பு தொடர்பான கவலைகளும் பாகிஸ்தானுடனான நீண்டகால சண்டையை இந்திய தலிபான்களுடனான உறவில் ஆர்வம் காட்டுவதற்கான காரணமாக ஆய்வாளர்கள் இதை கருதுகிறார்கள். ஆப்கனுக்கு இந்தியாவோடு நல்ல தொடர்பும் ஏராளமான புரிதலும் இந்திய சமூகத்தோடு உண்டு. Amir Khan Muttaqi கடந்த மே மாதத்தில் இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோடு பேசியிருந்தார். இந்த ஆண்டு ஜனவரியில் இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விக்ரம் மிஸ்ரி முத்தாக்கியை சந்தித்தார். சமீப காலமாக பல தலிபான் அதிகாரிகள் இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளார்கள். ஆப்கன் மருத்துவ மற்றும் உணவுத்துறை அமைச்சர் ஹம்துல்லா ஜஹித் செப்டம்பரில் இந்தியாவுக்கு பயணம் செய்து சர்வதேச மருந்து மற்றும் சுகாதாரத்துறை கண்காட்சியில் கலந்து கொண்டார். அதே மாதம் ஆப்கனில் ஏற்பட்ட பூகம்பத்தின் போது இந்தியா நிவாரணப் பொருட்களை அந்த நாட்டிற்கு அனுப்பியது. ஈரானின் சபாஹர் துறைமுகம் வழியாகவும் உதவி பொருட்கள் ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியாவின் மூலம் சென்றடைந்தது. ஆப்கானிஸ்தான் ஆங்கில செய்தி வலைத்தளமான டோலோ நியூஸ் அக்டோபர் நாலு அன்று வெளியிட்ட செய்தியில் தலிபானுக்கு அங்கீகாரம் பெறுவது Amir Khan Muttaqi இந்திய பயணத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்தியா இப்போது தலிபான்களை அங்கீகரிக்கும் என்று நினைக்கவில்லை என்கின்றார் போலோ நியூஸின் அரசியல் ஆய்வாளர் சையத் அக்பர் சியாஸ் அவர்கள். இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையான உறவுகள் சமீப காலமான பல நேர்மறையான முன்னேற்றங்களை கண்டுள்ளதாகவும் சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலே உறவுகள் மேம்பட்டு வருகின்றன. இதற்கான முக்கிய காரணம் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் உறவுகள் சிதிலமடைகிறது அல்லது மோசமடைந்து வருகின்றது என்கின்றார் டொலோ நியூஸின் சர்வதேச உறவுகள் ஆய்வாளர் வாஹித் ஃபக்ரி அவர்கள். தலிபான்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளுக்கு பின்பு உலகில் தாலிப்களை அங்கீகரித்த முதல் நாடு ரஷ்யா. இதுவரை பாகிஸ்தான் உட்பட வேறு எந்த நாடும் தாலிப்களை முறையாக அங்கீகரிக்கவில்லை. இந்தியா தாலிப்களை அங்கீகரித்தால் அது பெரும் நாடுகளை செய்ய மற்ற நாடுகளையும் செய்ய ஊக்குவிக்கும். இருப்பினும் மற்ற நாடுகள் இந்தியாவின் முடிவை பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் ஒவ்வொரு நாடுகளும் சொந்த தங்கள் சொந்த நலன்கள், ஜியோ பொலிட்டிக்கல், அதன் முன்னேற்றம், அதன் நகர்வின் அடிப்பிலே முடிவுகள் எடுக்கப்படுகிறது என்கிறார்கள் சர்வதேச ஆய்வாளர்கள். ஒருபுறம் தாலிபான்களோடு உறவை இந்தியா வலுப்படுத்திக் கொண்டிருப்பதை பல ஆப்கானியர்கள் எதிர்ப்பும் தெரிவிக்கின்றார்கள். ஆப்கானிய பத்திரிகையான ஹபீப் கான் இது குறித்து ஒரு செய்தியில், அன்புள்ள இந்தியாவே, தாலிப் அதிகாரிகளுக்கு அளிக்கப்படும் விருந்தோம்புகள் ஆப்கானிய மக்களுக்கு செய்யப்படும் துரோகம், பள்ளியிலிருந்து தடை செய்யப்பட்ட சிறுமிகள் முகத்தில் அறைவதை போன்றது, பயங்கரவாதம் மற்றும் பெண்கள் மீதான அடக்குமுறையின் அடிப்படையில் இயங்கும் ஆட்சியை இந்தியா புகழ்ந்து பேச வேண்டாம் என்று அங்குள்ள நாடுகள், அங்குள்ள சமூக ஆர்வலர்கள் ஆப்கன் அரசாங்கத்திற்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் வளர்ந்து வரும் மிகப்பெரிய நாடாக மாறி வருகிறது. சமீப காலமாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் முதல் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் அவர்கள் சீனாவோட மிக முக்கியமாக லித்தியங்கள் கனிம வளங்களுக்கான நீண்டகால ஒரு அக்ரிமெண்ட், ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறார்கள். ஆப்கன் அது மட்டுமல்லாமல் கட்டடக்கலை, பாலைவனங்களை சோலையாக மாற்றி அங்கு செயற்கை ஆற்றின் மூலம் பல லட்சக்கணக்கான ஏக்கர் ஹெக்டேர் சாகுபடி செய்யும் மிகப்பெரிய தொழில் நிலையை அங்கே உருவாக்குகிறார்கள். விவசாயம், விவசாயத்தின் மூலம் விளைவிக்கப்படும் ஏராளமான பழங்கள், தானியங்கள் உலகம் முழுவதும் ஆப்கன் வருங்காலத்தில் ஏற்றுமதி செய்யும் வாய்ப்பை பெறுகிறது. கனிமங்களை உலக அளவில் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வித்தகர்களாக மாறிவிடும் ஒரு ஒப்பந்தமும் தொழில்நுட்பமும் பல இடங்களில் தொழிற்சாலைகளும் பெருகி வருகின்றது. ஆப்கானிஸ்தான் இந்த முறையில் அதன் தளவாடங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஃபேக்கல்டி, கட்டடங்கள், சாலைகள், பாலைவனங்களை மாற்றி பல புதிய உருவாக்கத்திலும் இராணுவம் மற்றும் ஆய்வுகளிலும் கூட வருங்காலத்தில் அந்த தேசம் மிகப்பெரிய அளவில் வளர்வதற்கான சாத்தியம் உள்ளது. பயங்கரவாதம் முற்றிலுமாக அங்கிருந்து துடை தெரியப்பட்டிருக்கிறது. ஏனென்று கேட்டால் அடக்குமுறைக்கு உட்பட்ட அந்த தேசம் பல ஆண்டுகளாக, பதினெட்டு ஆண்டுகளாக அமெரிக்கா அங்கே தனது ராட்சச ரத கஜ துரஜாதிபதிகளை நிறுத்திய போதும் வெற்றி காண முடியாமல் தேசத்தை விட்டே அவர்கள் ஓடி சென்றார்கள். தோஹாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் அவர்கள் இணக்கம் கண்டார்கள். பல மில்லியன் அல்லது பில்லியன் டாலர்களை இழந்த அமெரிக்கா அந்த தேசத்தை முழுமையாக விட்டு அகன்று போனதுதான் வரலாறு. ஆனாலும் இன்று பகாராம் போன்ற பகுதியில் இருக்கும் இராணுவ தளங்களை தங்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று மல்லுக்கு நிற்கும் நிலையில் இந்தியா ரஷ்யாவோடு ஒப்பந்தம், ஆயில் இறக்குமதிக்கு தடை விதித்த அமெரிக்கா ரெசிப்ரோக்கல் டாரிஃபின் மூலம் ஐம்பது சதவீதமான வரியை இந்தியாவுக்கு போட்டு இந்தியாவோடு நட்பே இருக்கும் உறவுக்கும் களங்கம் ஏற்படுத்திய நிலையில் தலிஃப்களோடு இந்தியா நெருங்கி வருவது, ரஷ்யாவோடு நெருங்கி வருவது உலக அரசியலில் ஒரு மாறுபட்ட களச்சூழல் யதார்த்தமாகவும் இயற்கையாகவும் உருவாகி வருகிறது என்பதே செய்தி களத்தின் பார்வையாக இருக்கிறது. நன்றி.